A K Properties and Construction மக்களே, ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி கொளத்தூர் விநாயகபுரத்தில் நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்குமே கீழே ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், மேலே டூ பெட்ரூம் ஹால் இருக்குது. ஸோ வந்து த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சனை ஒரு கம்மியான லோ பட்ஜெட்டில் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொன்று நம்ம ஓனாக போய் கிளியராக உள்ளே பார்க்கலாம். இந்த ரேட்டில் இங்கே கிடைக்காது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எலிவேஷனை பார்க்குறோம். நம்ம எலிவேஷன் தாண்டி நம்மளுடைய கார் பார்க்கிங் போகிறோம். இங்கே தாராளமாக நீங்கள் ஒரு மூணு பைக்கை நிப்பாட்டலாம். அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தாராளமாக அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆக்சசபிள். ஹால் பொசிஷன் பார்க்குறோம். ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்பேசியஸான ஹாலாக இருக்குது இது. இதில் வெளிச்சத்துக்கு எந்த குறையுமே இல்லாமல் வெளியே ஒரு ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்கோம். அதனால் நல்ல ஒரு வெளிச்சமும் காற்றும் வரும். நம்ம ரூமை பொறுத்த வரைக்குமே இது பத்துக்கு பத்து ஒரு ரூமு. அதில் கபோர்டு ஒர்க்கும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பின்னாடியும் இடமும் விட்டுருக்கு. அதனால் வெளிச்சம் காற்றும் வரும். அதே போர்ஷன் கிச்சனுக்கும் வர்றதுனால அங்கேயும் வெளிச்சம் காற்றும் வரும். கிச்சன்லேயும் இன்டீரியர் பண்ணி மாடர்ன் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஜன்னலும் வெளிச்சமும் காற்றும் இருக்குது. தாராளமாக டூ ஃபீட் இடம் விட்டுருக்காங்க. இங்கேயும் சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. ஸோ வீட்டில் சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹா இங்கே போர்ஷனில் கீழே ஒரு இது வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஒரு போர்ஷனாக இருக்குது. ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க வால் மிக்சரோட. இது நம்ம ஹாலில் கீழே இருக்கிறீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம், அவங்க இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து நம்மளுடைய லக்ஸி லக்ஸரியஸான ரூம்ஸ் எல்லாமே மேலே இருக்குது. ஸோ மேலே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அகைன் ஒரு சின்ன ஹால் இருக்குது. ஹாலை தாண்டி ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அந்த ரெண்டு பெட்ரூமும் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து ஒரு ஓடிஎஸ் ஒன்று ஹாலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஹாலில் இருக்க அந்த ஓடிஎஸை பொறுத்த வரைக்கும் நல்ல வெளிச்சம் காற்று ஹாலுக்கு சப்போர்ட் பண்ணப்படும். வெயிலும் வீட்டுக்குள்ளே வரும், காற்றும் வீட்டுக்குள்ளே வரும். ரூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இது. மாஸ்டர் பெட்ரூம் பா பார்த்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஜன்னல், வெளிச்சம், காற்று எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளே ஒரு கபோர்டு கொடுத்து அந்த கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக இடம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு மூணு சைஸில் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிங்க் கொடுத்துருக்காங்க, வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல கிளாஸ் செட்டு கொடுத்து ஒரு டீசெண்டான பாத்ரூம் இருக்குது. வாங்க இப்போ நம்மளோட ரெண்டாவது பெட்ரூம் போய் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் டோர் எல்லாமே நல்ல டோர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷ் டோர்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் நல்ல டிசைனோட. இந்த ரூமும் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சைஸில் காற்று வெளிச்சத்தோட இந்த பாத்ரூம் இருக்குது. இதுவும் அட்டாச்சு பாத்ரூம் தான். ஸோ ரெண்டு பெட்ரூமே அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. இந்த ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதில் ஒரு பால்கனியும் இருக்குது. ஸோ நீங்கள் பால்கனி வியூ பார்க்கலாம். உங்களுக்கு வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷனில் இருக்கிற அந்த பால்கனியை நீங்கள் இந்த ரூம்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய <clears throat> master பெட்ரூமாக இருக்குது. அகைன் நம்ம இப்போ மொட்டை மாடிக்கு போனோம்னு சொன்னால் மேற்கொண்டு உங்களுக்கு நல்ல ஈஸியான நல்ல வெளிச்சம், காற்று, எவ்வளோ இடம் விட்டுருக்கோம் இதெல்லாமே பார்க்கலாம் நீங்கள். ஸோ நம்மளுடைய மொட்டை மாடி இதுதான். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபிள்யூபிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஸோ மழை பெஞ்சாலும் உங்களுக்கு தண்ணிக்கு எதுவுமே ஆகாது. இங்கேயும் ஒரு சேஃப்டி கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த விதத்துலையுமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே சேஃப்டி கேட்டு மூணு இடங்கள்ல இருக்குது. மூணுமே பர்ஃபெக்டான பொசிஷனில் இருக்கும். ஓடிஎஸ்க்கு மேலே கிரில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேங்க் பொசிஷன் கொடுத்துருக்காங்க.
மக்களே, வீடை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்க. ஒரு சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் வீடை பற்றிய விஷயங்கள் எல்லாமே நம்ம பொறுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு லேண்டை பொறுத்த வரைக்குமே அறுநூற்றி ஐம்பது square feet, ground plus first floor plus headroom, ஒரு டூப்ளெக்ஸ் வீடு இது. ரெண்டுமே சிஎம்டி அப்ரூவ்ட், லேண்டும் அப்ரூவ்டு, பில்டிங்கும் அப்ரூவ்டு. அறுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே டபுள் பெட்ரூமு. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் எல்லாமே ஸ்பேசியஸாக தாராளமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பின்னாடியும் வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஎஸ் மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ காற்று வெளிச்சம் எந்த வகையிலுமே அடிபடாமல் ஒரு நல்ல ஒரு காம்பேக்டாக கட்டி கொடுத்துருக்காங்க. விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் காம்பேக்டில் இன்றைக்கி, ஏன்னா இன்றைக்கி விலையே இங்கே லேண்டு விலையே கூடி போச்சு. லேண்டு விலையே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி seven thousand five hundred rupees வரைக்கும் இங்கே போய்கிட்டு இருக்குது. சுற்றி வீடுகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் ஒரு நல்ல டீசெண்டான ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு ஒரு இந்த கிடச்சிருக்கு. நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்கலாம் ரோட்டில் எவ்வளோ பேர் கார் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரோடு தான். அதில் நீங்கள் தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், உங்கள் வீட்டில் நீங்கள் இருந்துக்கலாம். ஸோ ஒரு மினி பட்ஜெட்டில் ஒரு காம்பேக்டான வீடு வந்து பாருங்கள். தெருவில் தெரு நம்பருக்கு கூப்பிடுங்க, மேற்கொண்டு விவரங்களை பேசிக்கலாம். ஸ்லைட் நெகோஷியபிள் உண்டு. Thank you for contacting us.